அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். நேற்றைய முன்தினம், அதாவது ஒன்பதாம் தேதி இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் நடந்துச்சு. அதுல தமிழகத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிட்டு நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றாங்க. சரிங்களா? இதில் நம்மளுக்கு என்ன ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதி ஒழிப்பு போராளிகள், ஏய் ஜாதினாவே எனக்கு வந்து என்ன சொல்லுவேன், அப்படியே அந்நியனா மாறிடுவேன், சாதி தான் என் முதல் எதிரி அப்படின்னு சொன்ன கமலஹாசன் அவங்கெல்லாம் யாருக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதர்சன் ரெட்டி அப்படின்ற ஒருத்தருக்கு. இந்த அதாவது அவர் குடிப்பேரை போட்டதுக்கு நம்ம வாழ்த்துக்கள். நம்ம வந்து ஜாதி ஒழிக்க போறதில்ல, ஜாதின்றது சமஸ்கிருதம் சொல்லி நம்ம குடி அடையாளங்கள் வேண்டும் அப்படின்னு பேசக்கூடிய ஆளு. அவரு அவருடைய அடையாளத்தை போட்டதுல நமக்கு மகிழ்ச்சி. ஆனா இங்க இருக்காங்கல்ல சோகால்டு முற்போக்குவாதிகள், சோகால்டு பெரியாரியவாதிகள், சோகால்டு அம்பேத்கர்வாதிகள், இவர்களை பார்த்து நம்முடைய கேள்வி என்னன்னா, தமிழகத்துல தேவர்னு போடக்கூடாது, பள்ளிக்கூடங்கள ஜாதி பேர் இருக்கக்கூடாது, ரோட்ல தெருவுல எல்லாத்துலயும் ஜாதி பேர் இருக்கக்கூடாது. நம்மெல்லாம் யாரு? இப்ப நம்மெல்லாம் யாருன்னா தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாம் சேர்ந்தவங்க திராவிடர். சரிங்களா? அவங்களோட உங்களுடைய ஐடியாலஜி எப்படி நம்மெல்லாம் திராவிடர்கள். இந்த திராவிடர்கள்ல தமிழர்களுக்கு மட்டும் ஜாதி பேரை பூரா அழிச்சிட்டீங்க. ஏன் அதே திராவிடர்கள்ல நாயர், கேரளாவை சேர்ந்த நாயர், மேனன், அவங்க நம்பூதிரி அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதே மாதிரி தெலுங்கானாவில் பார்த்தா நாயுடு, ரெட்டி, ராஜுலு அப்படின்னு அவங்க இருக்கிறாங்க. ஏன் நீங்க அங்க போய் உங்களோட ஜாதி ஒழிப்பை பேசல, உங்களோட சமத்துவத்தை பேசல அப்படின்ற கேள்வி வருது. ஏன் அங்க பேசுனா அங்கெல்லாம் போனா வாயிலே முடிச்சு அனுப்பி விட்றாங்க. கேனப்ப தமிழன் தானே. சரி, அந்த நுட்பத்தை ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் ஜாதி ஒழிப்பு பேசப்படுகிறது அப்படின்னா, தமிழ்நாட்டை தமிழன் ஆளக்கூடாது, யார் தமிழன் தெரியக்கூடாது. இந்த தமிழன் யாருன்னு தெரியணும்னா குடி அடையாளம் வேண்டும். இப்ப எல்லா பேரும் சீமானுக்கு கேள்வி கேட்டாங்க, யார் தமிழர் யார் தமிழ், சீமானால சொல்ல முடியல. ஏன் சொல்லணும்னா அவர் வந்து ஒருத்தர் தமிழர் அப்படின்றத வந்து மொழியை வச்சுல அடையாளப்படுத்த முடியாது. இன்னைக்கு இந்திக்காரன் வந்து பத்து வருஷம் தான் சூப்பரா தமிழ் பேசுறியான். நீங்க வந்து பீகாரியை சேர்ந்த ராஜா வந்து தமிழ் பேசுறாரு, நீங்க என்ன சொல்றீங்க, அவர் வந்து பீகாருக்காரு பார்ப்பனர் அப்படின்றீங்க. அதே மாதிரி நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து அவரும் பீகாரிக்காரு அப்படின்றீங்க. அவர் எவ்வளவு தமிழ் பேசுறாரு, எவ்வளவு புலமையோட இருக்கிறார். அதனால வந்து மொழியை வைத்து இல்லை, அவரை நீங்க எப்படி மாற்று மாற்று இனத்தவர் அப்படின்னு கண்டுபிடிச்சீங்கன்னா பாண்டே, ஆஹ் ஹரிஹர சர்மா அப்படின்ற பேரை அந்த அந்த சர்நேமை வச்சு, அதாவது குடிப்பேரை வச்சு கண்டுபிடிச்சிங்க. இப்போ அதை வச்சு நம்ம சொல்றோம். அதனாலதான் தமிழ்நாட்டுல சாதி சாதி ஒழிப்புன்றது தமிழர்கள் தலையில் முற மிளகாய் அரைக்கும் வேலை, அதை புரிஞ்சுக்கிறேங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன், அதுவும் பார்த்தீங்கன்னா அண்ணன் ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்த பெரியாரின் கைப்பிடித்து அம்பேத்கரின் தோள் பிடித்து வளர்ந்த அண்ணன் திருமாவளவன் அவர் வந்து இங்க தமிழ்நாட்டுல ஜாதி தேவர் வன்னியர் நாடார்னு வச்சுங்களேன், எவனாச்சும் ஜாதி பெருமை பேசுனீங்க பறையர்னு சொல்லிட்டு கூட எவனும் வரக்கூடாது, செருப்பு அடிப்பான். ஆனா தமிழ்நாட்டுல பறையன்னு சொல்லிட்டு யாரு வந்தா செருப்பு அடிப்பாரு. ஆனா அங்க போய் கர்நாடகால போயிட்டு அஹ் சௌமியா ரெட்டி அப்படின்ற உங்களுக்கு வாக்குறுதி வாக்கு கேட்பாரு. இங்க போயிட்டு சுதர்சன் ரெட்டிக்கு வாக்கு போடுங்க, அவரை ஆதரிங்கன்னு சொல்லி பேசுவாரு. என்ன என்ன சாதி ஒழிப்பு நம்மெல்லாம் பார்த்தா எப்படியோ அவங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி தம் ஐயா தமிழகத்துடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சுதர்சன் ரெட்டிக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இவ்வளவுதாங்க அவங்களோட சாதி ஒழிப்பு. ஐயா வீரமணி ஐயா, ஐயா கொளத்தூர்மணி ஐயா, நீங்க எப்படி ஜாதி பெயர் கொண்ட சுதர்சன் ரெட்டி அவர்களுக்கு வாக்களிக்கலாம்? நாம் சாதி ஒழிப்பு போராளிகள், சாதியும் தான் நமது இந்த மாநிலத்தின் முதல் எதிரி அப்படின்னு சொல்லக்கூடியங்க. அந்த ரெட்டின்றவரை எதுக்கு ஆதரிச்சிங்க அப்படின்றதுக்கு ஏன் கேள்வி கேட்கல? கேட்க மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் இன பாசம், சரிங்களா? நம்மளுக்கு தான் அதெல்லாம் இல்லை. இவங்க எப்படின்னா இப்படித்தான் தமிழ்நாட்டுல பெரியார்னு படம் எடுப்பாங்க, ஆந்திரால போயிட்டு ராமசாமி நாயக்கர்னு வெளியிடுவாங்க, இங்க தமிழ்ல மாமன்னன் படம் எடுப்பாங்க, அங்க நாய்க்குடு அப்படின்ற பேர்ல வெளியிடுவாங்க. ஆறு மாரி சில எடுத்த மாமன்னன் படம். அப்ப இவங்க எல்லாம் சும்மா வெளியில வந்து ஜாதி ஒழிப்பு பேசிக்கிட்டு இவங்களை எதுக்கு நம்ம அம்பலப்படுத்தணும்னா இதனாலதான். நம்மலாம் வந்து குடிப்பெருமை வேணும் அப்படின்னு சொல்றேன், ஜாதி ஒழி ஜாதி இருக்குன்னு சொல்றேன் பாருங்க, அவன் கூட ஜாதி வெறி இருக்க முடியாது. ஜாதி ஒழிப்பு பேசிக்கிட்டு சமத்துவம் பேசிக்கிட்டு தெரியாம பாருங்க, அவனை மாதிரி ஐயோக்கு பயலுகளை தோல் உரிக்கிறதே நம்ம வேலையை. அதனாலதான் அவங்க பத்தி காணொலி போறோம். வேற ஒண்ணும் நம்மளுக்கு ஜாதி வரியோ ஒரு மயிறு வரி இல்லை. இவங்களை போன்றவங்களை தோல் உரிக்கணும், அதுதான் நம்ம கடமை. சத்யராஜ் ஐயாலாம் சத்யராஜ் ஐயெல்லாம் எங்க போனாலும் அவருக்கு மட்டும் இந்த சுதர்சன் ரெட்டிக்கு ஆதரவு தெரிஞ்சு வச்சுங்களே, அப்படியே நாக்கெல்லாம் பூச்சி ஏறி அப்படி வரும் பாருங்க, அப்படி அப்படியே பயங்கரமா பேசுவாரு. சும்மா பேச்சு தான் பேசுவாரு, ஒன்னும் ஒன்றும் முடியாது. இன்னொரு இதோட என்ன காமெடி தெரியுமா, இப்ப நான் ஒன்று படிச்சேன், ஜாதி ஒழிப்பதற்காக கலைஞர் பாடுபட்டார் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவர் சிலைக்கு திறந்தவர் குடியரசு குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு அப்படின்னு எழுதியிருக்கு. க மேல கலைஞர் சிரிச்சபடி உட்காந்துருக்காரு. அவ்வளவுதான், அவரே சிரிக்கிறாரு, ஏன்டா சாதி ஒழிப்புன்னு சொல்லிட்டு எனக்கு கீழே வந்து வெங்கையா நாயுடுன்னு பேர் எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு. கூட திருமாவளவன் கூட இன்னைக்கு ஏதோ ஒன்று பேசியிருக்காரு. நாங்கள் ஏன் திமுகவை ஆதரிக்கிறோம் என்றால் பாஜக எதிர்ப்பதற்காண்டி அல்ல, அரசியலமைப்பை பாதுகாப்பதற்காக. அரசியலமைப்பை பாதுகாப்பு, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும்னா முதல்ல அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்ச்ச எரிச்சது யாரு? இங்க இருக்கவர் தானே. நீங்க சொல்லக்கூடிய ராமசாமி நாயக்கர் தானே எரிச்சாரு. அவரை தலைவரா வேற ஏத்துக்கிறீங்க. என்னமோ உங்க வாயி உங்க உருட்டு, ஏதோ ஒண்ணு நீங்களும் உருட்டுறீங்க. அதுக்கு பின்னாடி உங்களுடைய குட்டி சிறுத்தைகளும் உருட்டுறாங்க. அம்பேத்கர் வந்து என்னைக்கு ரவுடிசம் பண்ண சொன்னாரு, கட்ட பஞ்சாயத்து பண்ண சொன்னாரு? நேத்து ஏர்போர்ட் மூர்த்தியை அடிச்சாங்களே, இது வரைக்கும் ஒரு மன்னிப்பு கேட்டாரா? இல்ல. ஏதோ ஒண்ணு. அதாவது இங்க வந்து தலித்து தம் தலைவர் எது செஞ்சாலும் அதை பத்தி வந்து நெறியாளர் ஆச்சும் கேட்டாங்களா? கேட்டிருக்க மாட்டாங்களே. இதே வந்து ஒரு பாஜகவையோ ஒரு சேர்ந்தவங்க அடிச்சிருந்தாவோ அல்லது சீமான் கட்சியை சேர்ந்தவங்க அடிச்சிருந்தாவோ அப்படியே குதிச்சுட்டு வந்து கேட்பாங்க, அவங்க கட்சிக்காரவங்க வந்து அந்த கட்சியை அவரை தாக்கிட்டாங்களே தலைவர், அப்படி நியாயமா அப்படி இப்படின்னு. ஆனா விடுதலை சிறுத்தைகள் வந்து க மாமூல் கேட்டாவோ கட்ட பஞ்சாயத்து பண்ணாவோ இது பண்ணாவோ எவனும் கேட்க மாட்டாங்க. அது வந்து தமிழ்நாட்டுடைய டிசைன். அப்படி தெரிஞ்சுக்கிறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.